நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா 60:5. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். Isaiah 60 verse 5. Your heart will throb and swell with joy. அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபத்திலே கேட்கிற ஆவிக்குரிய உலக காரியங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்து நாம் அதிசயப்படும் வண்ணமாய் நம் இருதயத்தை சந்தோஷப்பட வைக்கப் போகிறார். ஆமேன். இன்றைய வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி ஜெபிப்போம். ஆமென். அப்படியே நிறைவேறுவதாக. அதிசயங்களை செய்கிற எங்கள் அன்பின் பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் ஜெபத்திலே கேட்கிற ஆவிக்குரிய உலக காரியங்களை நிச்சயமாய் எங்கள் வாழ்வில் நீர் நிறைவேற்றப் போகிற மகா பெரிய கிருபைக்காக உமக்கு நன்றி. எங்கள் இருதயம் சந்தோஷப்பட்டு களிகூறப் போகிற தயவிற்காக நன்றி. எங்கள் ஜெபங்களை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.